வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சிறந்த அஞ்சல் சேவையை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை. நலிந்த ஜயதிஸ்ஸ. நாற்பதனாயிரம் மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான நெல் கொள்முதல். விபத்துகளால் ஏற்படும் துயரங்களை தடுக்க பொதுமக்களின் ஆதரவும் தேவை. பிரதமர் மோடியுடன் எப்போதும் நண்பராக இருப்பேன் இற்றம். இனி விரிவான செய்திகள். அஞ்சல் துறையில் உள்ள அனைத்து குறைபாடுகளையும் உடனடியாக நிவர்த்தி செய்து நாட்டில் உள்ள மக்களுக்கு விரைவான, வசதியான மற்றும் நம்பகமான அஞ்சல் சேவையை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். கடந்த நாலாம் திகதி கலேவெல நகரில் நிர்மாணிக்கப்படவுள்ள அஞ்சல் நிலையத்திற்கான அடிக்கல் நாட்டும் விழாவில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் அஞ்சல் துறையின் பல்வேறு குறைபாடுகள் தற்போது சரி செய்யப்பட்டு வருகின்றன. இதற்காக இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் அஞ்சல் சேவையை வலுப்படுத்த தேவையான அனைத்து ஊழியர்களையும் பணியமர்த்துவதன் மூலம் பொதுமக்களுக்கு விரைவான, எளிதான மற்றும் நம்பகமான அஞ்சல் சேவையை வழங்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தின் நெல் கொள்முதல் திட்டத்தின் கீழ் நாற்பதனாயிரம் மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக நெல் சந்தைப்படுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதன்படி அம்பாறை மாவட்டத்திலிருந்து அதிக அளவு நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்தார். அம்பாறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்ட அறுவடையில் எண்பத்தி ஐந்து சதவீதம் தற்போது நிறைவடைந்துள்ளது. அனுராதபுரம் மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் நெல் கொள்முதல் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். நெல் கொள்முதல் செய்வதற்கான முதல் கட்டத்திற்காக அரசாங்கம் அறுபதனாயிரம் மில்லியன் ரூபாயை ஒதுக்கியுள்ளது. அதில் ஐம்பத்தி ஐயாயிரம் மில்லியன் ரூபாய் விவசாயிகளுக்கு செலுத்தப்பட்டுள்ளதாகவும் நெல் சந்தைப்படுத்தல் அதிகார சபையின் தலைவர் மஞ்சுள பின்னலந்த தெரிவித்தார். எல்ல வெள்ளவாய பேருந்து விபத்து போன்ற துயரங்களை தடுக்க அரசாங்கம் புதிய சட்டங்களை அறிமுகப்படுத்த முடியும் என்றாலும் குறித்த சட்டங்கள் செயல்படுத்துவதை உறுதி செய்வதற்கு பொதுமக்களின் ஆதரவும் தேவை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். எல்ல வெள்ளவாய பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் சடலங்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்துவதற்காக தங்காலை நகர சபைக்கு சென்ற போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இது போன்ற துயரங்கள் இயற்கை பேரழிவுகள் அல்ல என்றும் இந்த விபத்துக்கள் தடுக்கக்கூடியவை என்றும் பிரதமர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் நண்பராக இருப்பேன், அவர் சிறந்த பிரதமர் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகையில் ஊடகவியலாளர்களை சந்தித்த ட்ரம்பிடம் இந்தியா குறித்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் குறிப்பிட்ட நேரத்தில் அவர் செய்தது எனக்கு பிடிக்கவில்லை, ஆனால் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையானது சக்தி வாய்ந்த உறவு, அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை, நான் எப்போதும் மோடியுடன் நன்றாக பழகி வருகிறேன் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ட்ரம்பின் இந்த கருத்தை பிரதமர் மோடி வரவேற்றுள்ளார். இந்தியா அமெரிக்கா உறவுகள் குறித்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் உணர்வுகளையும் நேர்மறையான மதிப்பீட்டையும் ஆழமாக பாராட்டுகிறோம் என பிரதமர் மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவும் அமெரிக்காவும் மிகவும் நேர்மறையான மற்றும் எதிர்கால நோக்குடைய விரிவான மற்றும் உலகளாவிய மூலோபாய கூட்டாண்மையை கொண்டுள்ளன என்று இந்திய பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.